விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் தோழமை கட்சிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே, நீங்கள் அளிக்கின்ற இந்த சிறப்பான வரவேற்புக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இங்க இருக்கிற தாய்மார்கள், நீங்கள்லாம் இவ்வளவு உற்சாகத்தோடு இவ்வளவு மகிழ்ச்சியோடு இங்கே கூடியிருப்பதை பார்க்கும் போது நீங்கள்லாம் என்ன சின்னத்துக்கு ஓட்டு போறதுன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க இல்ல? என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறோமா? என்ன சின்னம்? நீங்க பானை சின்னம். பானை சின்னமா? பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுவதற்காக நீங்க வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துல ஆறாவது இடத்துல, ஆறாவது இடமா, ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். அதுக்கு நேரா இருக்கிற பொத்தான அமைக்கி உங்களுடைய வாக்குகளை நீங்க பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு மகத்தான வெற்றியை இந்த தொகுதியில நீங்கள் வழங்க வேண்டும். நீங்க போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு கிடையாது. இதுக்கு முன்ன எத்தனையோ தேர்தலில் வாக்களிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். modi கும்பல் ஆட்சியிலிருந்து அவர்களை தூக்கி எறிய வேண்டும். modi யை திரும்பவும் பிரதமராக விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஓட்டு போடுறத உரிமையா எடுக்குமா இல்ல இன்னைக்கு பெரிய சந்தேகமா இருக்கு. ஓட்டு போடுற உரிமையை பறித்து விடுவார்கள் என்ற அச்சம் இருக்கிறது. ஏன்னு சொன்னா இதோ இருக்கிறாரே புரட்சியாளர் அம்பேத்கர், திருவுருவ படமாக நம்ம எல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கிறாரு. நேற்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை நீங்க எல்லாம் இங்க சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. அம்பேத்கர் எழுதின அரசமைப்பு சட்டம், அந்த சட்டம் தான் நமக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்குது. அதுக்கு மேல ஓட்டு கிடையாது. பெண்களுக்கெல்லாம் ஓட்டு கிடையாதுமா, நமக்கு யாருக்கும் ஓட்டு கிடையாது. வெள்ளைக்காரங்க காலத்துல கொஞ்சம் பேருக்கு தான் ஓட்டு. யாருக்கு? பெரிய பதவியில இருந்தவங்களுக்கு, பெரிய பணக்காரங்களுக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருந்தது. மற்றவங்களுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. யார் ஓட்டு உரிமை கொடுத்தது? இருக்கார் பாருங்க அம்பேத்கர். அவர் எழுதின அரசமைப்பு சட்டம் தான் நமக்கு ஓட்டு போடுற உரிமையை கொடுத்தது. அவர் பெண்களுக்கெல்லாம் ஓட்டுரிமையை கொடுக்கிற நேரத்துல பல நாடுல பெண்களுக்கு ஓட்டே இல்லம்மா அன்னைக்கு. அப்பா பல பேரும் அன்னைக்கு சொன்னாங்க, பெண்களுக்கெல்லாம் படிப்பறிவு இல்லை, அவங்க கிட்ட ஓட்டை கொடுக்குறீங்களே, அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் சொன்னார், பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதுதான், பெண்களுக்கு எந்த நாட்டுல அதிகாரம் கொடுக்குறாங்களோ அந்த நாடுதான் முன்னேறும். அதனால பெண்களுக்கு ஓட்டுரிமை கண்டிப்பா கொடுத்தாகணும்னு சொல்லி வாதாடி பெண்களுக்கெல்லாம் ஓட்டுரிமையை வாங்கி கொடுத்தவர் யாருமா? இருக்கார் பாருங்க அம்பேத்கர். அவருடைய எழுதின அந்த அரசமைப்பு சட்டத்தை இன்னைக்கு modi கும்பல் ஒழிச்சுக்கிட்ட பாக்குறாமா.
இன்னைக்கு modi கும்பல் அரசமைப்பு சட்டத்தை ஒழிச்சு கட்டிட்டு திருப்பி மனு தர்ம ஆட்சி காலத்தை கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. மனு தர்மத்தை ஆட்சி காலத்துல என்ன இருந்தது? பொம்பளைங்க யாரும் படிக்க கூடாது, பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளில போக கூடாது. 5 வயசுல 6 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். 6 வயசு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து 7 வயசுலயே அது விதவை ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். அது ஆயுள் காலம் முழுக்க பெண்கள், அந்த பெண் மொட்டை அடிச்சு வெள்ளை துணி உடுத்தி மூலையில உட்கார வச்சிருந்தானுங்க. கல்யாணம் பண்ண பெண்கள் கணவர் செத்து போயிட்டான்னா செத்து போன பணத்தோட சேர்த்து உயிரோட வச்சு ஆயிரக்கணக்கான பெண்களை கொளுத்தி படுகொலை செய்தவர்கள் தான் இந்த மனு தர்மவாதிகள். அந்த மனு தர்ம ஆட்சியை திரும்ப கொண்டு வரணும்னு சொல்றான். அவங்க இருந்த காலத்துலமா மேல நம்ம பெண்கள் எல்லாம் மேலாடை போடுறதுக்கே உரிமை இல்லம்மா, மேலாடை அணியறதுக்கு உரிமை இல்லை, மேலாடை அணியக்கூடாதுன்னு வச்சிருந்தா சட்டம் வச்சிருந்தாமா இந்த நாட்டுல 100 வருஷத்துக்கு முன்னால. போராடிதான் இதெல்லாம் இன்னைக்கு பெண்களுக்கு இந்த உரிமைகளை மீட்டோம். திரும்பவும் அந்த காலத்துக்கு கொண்டு போகணும்னு பாக்குறான். யாரு? modi கும்பல். அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் இது வெறும் தேர்தல் கிடையாது, இது சுதந்திர போராட்டம், அந்த நாட்டை காப்பாத்துறதுக்கான போராட்டம் இந்த தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. எனவே நீங்க போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லம்மா, நீங்க போடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. அந்த ஓட்டை சரியாக நீங்க பார்த்து இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்துல இருக்கிற பாறை சின்னத்தை கழிக்க வேண்டும். india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். இன்னைக்கு rahul gandhi சொல்லியிருக்கார், india கூட்டணி ஆட்சி அமைத்தால் மகாலட்சுமி திட்டம் என்ற திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த போகிறோம். என்ன திட்டம்? மகாலட்சுமி திட்டம். மகளிருக்காக, ஏழை தாய்மார்களுக்காக, குடும்ப தலைவிகள், ஏழை குடும்பங்களை சேர்ந்த குடும்ப தலைவிகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கார். ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் ரூபாய், ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை rahul gandhi அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அதை வரவேற்று ஆதரிச்சிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin சொன்னதை செய்யக்கூடியவர். கட்டணம் இல்லாம பேருந்துல பயணம் செய்ய உங்களெல்லாம் அனுமதிக்கிறேன்னு சொன்னார். உடனே வந்து கையெழுத்த போட்டார். இன்னைக்கு யாரும் டிக்கெட் வாங்க தேவையில்லை, பெண்கள் எல்லாரும் போறீங்களா? அதே போல பெண்கள் கல்லூரிக்கு வாங்க, கல்லூரியில பட்டப்படிப்பு படிக்க நீங்க எல்லாம் பட்டதாரியாக வேண்டும். சாதாரண வேலைக்கு போக கூடாது, நல்ல வேலைக்கு போங்க. உங்களுக்கு நான் இருக்க மாதம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னார். புதுமை பெண் திட்டம் இன்னைக்கு மாதம் 1000 ரூபாய் கல்லூரியில படிக்கிற பெண்களுக்கு கொடுக்கிறார். நம்முடைய பிள்ளைகள், பிஞ்சு பிள்ளைகள் போய் அறகுறை வயித்தோட பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவங்க சரியா பாடத்தை கவனிக்க முடியல. அதனால 5 வயசுக்குள்ளார என்ன படிக்கிறானோ அதுதான் படிப்புக்கான அடித்தளம். அந்த பிள்ளைகள் சோர்வடைய கூடாது என்பதற்காக இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை வழங்குகிறார். 17 லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி, சுட சுட கிச்சடி, உப்புமா, இட்லின்னு பொங்கல்னு போட்டு தராங்க.
இந்த திட்டம் இந்த இந்தியாவில் வேற எங்கேயும் கிடையாது, எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. இந்த modi 15 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். அதை செஞ்ச இதை செஞ்சானே வாயால வடை சுட்டார் modi. வாயால வடை சுடுறதுல எக்ஸ்பர்ட் நம்ம modi தான். அந்த மாநிலத்துல போய் பாருங்க, தமிழ்நாட்டுல படிச்சவங்கள பாதி பேர் கூட அந்த படிச்சவங்க கிடையாது modi ஆண்ட குஜராத் மாநிலத்துல. இங்க இருக்கிற பெண்கள் பட்டதாரிகளா இருக்கீங்களே, இதுல பாதி பெர்சன்டேஜ் கூட modi யுடைய குஜராத்ல கிடையாது. அப்புறம் என்ன முன்னேற்றம் உங்களுடைய மாநிலத்துல? அதை செய்ய துப்பில்லாதவர் தான் இன்னைக்கு பிரதமர் பதவிக்கு அது இது சொல்லி பொய்யை சொல்லி ஏமாற்றி ஓட்டை வாங்கி இன்னைக்கு பிரதமர் பதவியில இருந்து கொண்டு நம்ம ஒழிச்சு கட்ட பாக்குறான். குறிப்பா தமிழ்நாட்டை ஒழிச்சு கட்ட பாக்குறான். அனுமதிக்க கூடாமா? தமிழ்நாட்டை ஒழிச்சு கட்ட பாக்குறாங்க, அனுமதிக்கலாமா? அனுமதிக்க கூடாது. உங்களுடைய ஓட்டு அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற ஓட்டு. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், இது இரண்டாவது சுதந்திர போராட்டம், modi கும்பலை அனுமதிக்க கூடாது என்று சொன்னார். உங்களுடைய வாக்குகளை பானை சின்னத்திலே அளித்து மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், 100 நாள் திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவதற்கும் அவருடைய சம்பளத்தை 400 ரூபாயாக உயர்த்துவதற்கும் கேஸ் சிலிண்டர் விலையை 500 ரூபாயாக குறைப்பதற்கு நம்ம விவசாயிகள் வாங்குற கடன்கள், நம்ம பிள்ளைகள் படிப்பதற்காக வாங்குற கல்வி கடன்கள் எல்லாத்தையும் ரத்து செய்வதற்கு நீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும்? பானை சின்னம், நமது சின்னம், நமது தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் தியாக தலைவர் Thirumavalavan இன் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், வெற்றியின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய ஆசி பெற்ற சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய சின்னம், உங்கள் சின்னம், நமது சின்னம். நன்றி, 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 வணக்கம்.
இப்பொழுது நமது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பாபு கோவிந்தராஜ் அவர்கள் இங்கே வெற்றி வேட்பாளர் துரை ரவிக்குமார் அவர்களை வரவேற்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த பக்கம் மாவட்ட செயலாளர்.
பட்டிருக்கின்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்க சின்னம் பானை சின்னம். பானை சின்னத்துக்கு வாக்களிக்க நீங்க வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்துல இருக்கும் பானை சின்னத்தில் வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தேடித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுக்கடுக்காக பல நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலில் வாக்களிக்கும் நாளை நீங்கள் கருத வேண்டும். இலவசமாக கட்டணமில்லா பேருந்து பயணம், கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்க புதுமை பெண் திட்டம், சிறு குழந்தைகளுக்கு காலையில் சிற்றுண்டி திட்டம், அதுக்கெல்லாம் சிகரம் வச்சது போல வருமானம் இல்லாத ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்தவர்கள் தங்களுடைய தேவைகளுக்கு மற்றவங்க கையை எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையை மாற்றி உங்களுடைய சகோதரனாக உங்களுடைய மகனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் வழங்குகிற திட்டம் தான் மகளிர் உரிமை தொகை திட்டம். இங்கே இருக்கிற பெரும்பாலான பெண்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பெற்றுட்டு இருப்பீங்க. இந்த மாதம் உடம்பு வந்திருக்கும் உங்களுக்கு. வந்திருக்கா? வந்துடுச்சா? பாருங்க, நீங்கள் வேலைக்கு போனால் கூட 1000 ரூபா உரித்த நேரத்தில் கிடைக்காது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு 1000 ரூபாய் விழுது உங்கள் அக்கௌண்ட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சில பேருக்கு அது விடுபட்டு போயிருக்கிறது. அவர்களெல்லாம் கணக்கெடுத்திருக்காங்க. உங்களை கணக்கெடுத்திருக்காங்களா? இப்போ பதிவு பண்ணியிருக்கீங்களா? விடுபட்டவங்க பதிவு பண்ணியிருக்கீங்களா? தேர்தல் முடிந்ததும் உங்களுக்கும் அது வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். 1,25,00,000 பேர் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். மொத்தமே 1,60,00,000 பேர் தான், மிச்சம் 35 லட்சம் பேருக்கு இந்த தேர்தல் முடிந்ததும் அதை செயல்படுத்த போகிறார்கள். சொன்னதை செய்யக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நலத்திட்டங்கள் தொடர்வதற்கும் india கூட்டணி ஆட்சி அமைத்து மகாலட்சுமி திட்டத்தில் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுப்பதாக இன்றைக்கு rahul gandhi அறிவிப்பு செய்திருக்கிறார். india முழுக்க இருக்கிற குடும்பத் தலைவிகளுக்கு, ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த தாய்மார்களுக்கு வருஷம் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். அந்த மகாலட்சுமி திட்டத்தினுடைய பயன்கள் உங்களை கிடைப்பதற்கு, 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்வதற்கு, அதற்கான ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் 6வது இடத்தில் இருக்கும் பானை சின்னத்தில் வாக்களித்து நலத்திட்டங்கள் பலன்களை பெறுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஊராட்சி மன்ற தலைவர் கஜேந்திரன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.